Hello viewers, நம்ம office welcome to Vijay Talks and welcome to another video. இவங்களுக்கு சொந்தமாக எதுவுமே லைஃப்பில் கிடையாது போல இருக்குது. சொந்தமாக ஒரு விஷயம் கூட யோசிக்க மாட்டாங்க போல இருக்குது. வாழ்கிறதும் பிச்சை எடுத்து பேசுகிறதும் பார்த்தீங்கன்னா முன்னாடி யாராவது எழுதி வச்ச கவிஞர்கள் புலவர்கள் இவங்களை பார்த்து அதை பார்த்து காப்பி அடிக்கிறது, தத்துவன்ற பேரில் தரக்குறைவாக பேசுகிறது, தமிழன்ற பேரில் எல்லாரையும் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குற மாதிரி பேசுகிறது, ஒரு தற்குறியை விட ஒரு கேவலமான ஒரு பிறவி அப்படின்னா அதை நம்ம சைமன் அப்படின்ற அந்த பிறவியை தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்று விடுதலை படத்தோட பார்ட் 2 வந்து ரிலீஸ் ஆகுது. பார்ட் 2க்கு வெற்றிமாறன் அவர் பல டைலாக் எழுதியிருப்பார் அந்த படத்தில். ஃபஸ்ட்டு பார்ட்டில் எப்படி சூர்யோ, செகண்ட் பார்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் சேதுபதி தான் வந்து கேரி ஆன் பண்ணியிருக்காரு. மொத்த மொத்த படத்தையும் தெரியுது. அதில் ஒரு டைலாக் வருதுப்பா, உடனே அதை எடுத்து போட்டு சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக தத்துவம், அதாவது ட்ரெண்டிங் ஆகுறாங்களாம். என்ன அது பார்த்தீங்கன்னா, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவார்கள், அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்ற தத்துவத்தை எடுத்து போட்டு யாருக்கு டேக் பண்ணுறாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய ஐடி விங்குக்கு டேக் பண்ணுறாங்க. ஸோ that means இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து தலைவராக கொண்டாடுற சீமான் சைமன் ஓகேங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்துவவாதி. அவர் மாதிரி தலைவர்கள் மட்டும்தான் வந்து ரசிகர்கள் இல்லை, நல்ல மனிதர்களை உண்டாக்குவாங்களாம். ஸோ இந்த தத்துவவாதி எந்த அளவுக்கு தத்துவம், எவ்வளோ நல்லவர் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒருத்தன் உருட்டலாம், ஏக்கர் கணக்கில் ஒருத்தன் உருட்டலாமா? ஆனால் இவன் உருட்டுவான். அந்த உருட்டு என்னன்னு பாருங்கள். முடியல என்னால். என்னோட சேனல் யாராவது ஃபஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. அண்ட் லைக் பண்ணிங்கன்னா தான் வீடியோஸ் நல்ல வியூஸ் போகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது உண்மையா?
அது கொடுக்குறாங்க, சத்தியமாக கொடுக்குறாங்க,
என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
எப்படி அது திரு சீமான் தனிப்பட்ட நபர்,
கொடுக்குறாங்க, கொடுத்தானே இருக்கிறாங்க.
அது எப்படி இன்னொரு நாட்டுல சாத்தியப்படும்?
அது எனக்கு தெரியாது. என் பிள்ளைகள் கேட்குறாங்க, நான் கடிதம் கொடுக்குறேன்.
நீங்க கையெழுத்து கொடுத்து குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கல்ல,
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
உண்மையிலே உண்மையிலே கொடுக்குறாங்க. இந்த நாடு மாதிரி கிடையாது. அதே மாதிரி தான் கனடாவில் நான் முத முதலாக பேசும்போது ஒரு 10 நிமிஷம் வந்து கனடா நாட்டை நான் புகழ்ந்து பேசுகிறேன். முதலில் அந்த நாட்டு கொடியை மதித்து வணங்கிட்டு தான் நம்ம கொடியை ஏற்றணும் அப்படின்னு. அதை மொழிபெயர்த்தோன்னே ஓகே ஓகே கோ, அவ்வளோதான்.
இப்போ பாதுகாப்பு கெடுபிடிகள், தீவிரவாத அச்சுறுத்தலை தாண்டி உங்களுடைய கையெழுத்து அவ்வளவு ஒரு வேல்யூவா இருக்கு.
அது அது அந்த அதுதான் ஜனநாயகம். அவங்களும் கவனிக்கிறாங்கல்ல, அதில் கொடுக்குறாங்க.
ஏண்டா எங்களை.
ஆனால் என் லைஃப்பில் இப்படி ஒரு உருட்டை நான் பார்த்ததே இல்லைங்க. அவன் அவன் கனடா போகிறதுக்கும் அமெரிக்கா போகிறதுக்கும் ஆஸ்திரேலியா போகிறதுக்கும் அல்லோலப்படுறான். அதுக்கு எவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் யாரும் போயிட முடியாது. சார் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தோடனே இவருக்கு வந்து அந்த நாட்டு குடியுரிமை கொடுத்துட்றாங்க. ஆமாம், இவர் இந்திய நாட்டு ஜனாதிபதி இல்லை இந்திய நாட்டு பிரைம் மினிஸ்டரு, அப்படியே கேட்டோடனே போட்டு கொடுத்துட போகிறாங்க. டேய், விட்டால் பாஸ்போர்ட்டே இல்லாமல் பறந்து போயிருப்பாங்கன்னு சொல்லி போல இருக்கு. இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தா பாஸ்போர்ட் கூட கேட்க மாட்டாங்க போல இருக்கு. இந்தியாவிலேருந்து அப்படியே டேரெக்டாக பறஞ்சு போயிடலாம் போல இருக்கு. ஆனால் எப்படி இவனை தலைவனை ஏற்றிட்டு நீங்கள் இருக்கிறீங்க? சத்தியமாக எனக்கு தெரியல. நல்ல வேளை இந்த வீடியோ கிளிப்பிங்லாம் என் கண்ணில் இவ்வளோ வருஷம் படாமல் போயிருச்சா. பட்டு இருந்துச்சுன்னா இவன்லாம் சத்தியமாக சொல்ல அன்றைக்கே செருப்பு கட்டி அடிச்சிருப்பேன் நான். ஐயோ, ஏன்னா குடியுரிமை அப்படின்றது அந்த நாட்டுக்கு அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அப்படியே நீ பிஆர் எடுத்துகிட்டு போனாலும் அந்த வருஷமே நீ குடியுரிமை பெற முடியாது. 5 வருஷம் நீ அங்கே ஸ்டே பண்ணால் மட்டும்தான் உனக்கு மொத்தமாக பிஆரே கொடுப்பான். அதில் நீ 5 வருஷம் விசால தான் இருப்ப. போகணும்னா ஒன்று விசிட் விசாவில் போகணும், ஸ்டூடெண்ட் விசாவில் போகணும், இப்படி ஏகப்பட்ட ஸ்கில்டு விசாவில் போகலாம், இல்லை ஸ்கில்டு இமிகிரெண்ட்டாக போகலாம். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விசா ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க அங்கெல்லாம் போகிறதுக்கு. ஆனால் இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தோன்னே குடியுரிமை கிடையாது. அவன் கேட்ட கேள்வி அதெல்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு தான் ஒரு மயிரும் தெரியாது. உனக்கு ஒரு மயிரும் தெரியாது, எங்களுக்கு தெரியும். ஆனால் உன் முன்னாடி உட்காந்து உன் பேச்சை பார்க்குற தற்குறிகளுக்கு ஒன்றுமே தெரியாது. இவன் தான் தலைவராக. இந்த தலைவர்கிட்ட வந்து கற்றுக்கிறவங்க வந்து அப்படியே ஞானி ஆயிடுவாங்க போல இருக்கு. தற்கூரி மேக்ஸாக வேணால் மாறுவாங்களே ஒழிய சத்தியமாக ஒரு பேசிக் புரிதல் கூட இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கான ஒரு கேட்டகரி லிஸ்ட்டில் தான் சைமன் இருக்கா. ஓகே, இப்போ உருட்டு நம்பர் 2 பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க, அந்த உருட்டு இதை விட மிகப்பெரிய உருட்டாக இருக்கும், அப்படியே பார்த்துட்டு வரோம்.
நான் வந்துகிட்டு இருக்கேன், இங்க பரப்புரைக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஆஹா, லெஃப்ட் லெஃப்ட் வண்டி ஓரக்கட்டுவா. ஏ இங்க வாயா.
இந்த இடம் தான் தெரியல இடம்.
சரி,
மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
அவன் என்னை நிறுத்த என் பசங்க கருப்பு சட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு கோட் சூட் போட்டு அந்த இது மாதிரி போட்டு சஃபாரி போட்டு கட கடன்னு 10 பேர் ஓடியாந்தான் பாருங்க. ஐயோ இவன் பெரிய சென்ட்ரல் மினிஸ்டர் போட்டு நிறுத்தி விட்டான். உண்மையில நடந்துச்சு. அவன் அதுக்கப்புறம் பின்வாங்கிட்டான்.
இது உலகமாக உருட்டால இருக்கு. 10 பேர் சபை போட்டு இறங்கி வந்துட்டாங்களாம். உடனே சென்ட்ரல் மினிஸ்டர் நினச்சி போங்கடான்ட்டாங்களா. டேய், அதாவது உலகத்திலேயே முட்டாள்கள் எல்லாம் தமிழர்கள் அப்படின்ற மாதிரி இந்த நாதாரி சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இவன் எடுத்து வைக்கிற விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழர்களை அடக்குறாங்க, தமிழர்களை ஒடுக்குறாங்க, தமிழர்களை அறிவில்லாத்தனமாக ஆக்குறாங்க அப்படின்னே சொல்லி சொல்லியே மிகச்சிறந்த அறிவாற்றல் உள்ள தமிழர்கள் இன்னைக்கு அந்த அறிவே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இவனுடைய பேச்சு எல்லாமே இருக்கும். ஆனால் இவன் பேசுகிற விஷயத்த இப்போ நம்ம உட்காந்து உற்று நோக்கும் போது தான் தெரியுது இவன் எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள். ஆனால் இவனையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே சம்டைம்ஸ் நாண்டுட்டு செத்துடலாமான்னு தோணுது. ஆனால் முடியாது. ஏன்னா இந்த நாதாரியே உசுரோடு இருக்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது தான் நமக்கு தோணுது. அதாவது சொல்லலாம், உருட்டு ஓரளவுக்கு உருட்டலாம், ஆனால் இந்த அளவுக்கு நம்ம எப்படியுமே சொல்ல முடியாது. But coming to the point, என்ன சொல்கிறாங்க, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உண்டாக்குவாங்க அப்படின்னு நீ யாரை சொல்கிற அப்படின்னு தெரியுது. டைரெக்டாக விஜய் அவர்களை தான் டார்கெட் பண்ணுற. ஏன்னா அவருடைய ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நீ முன்வைக்கிற. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், ரசிகர்கள் இல்லாமல் உனக்கு எப்படி ஃபாலோவர்ஸ் வருவாங்க? ஏன்னா அறிவுகட்ட சைமன், அறிவுகட்ட சாக்கடவாயா, அறிவுகட்ட இடும்பாவனம் கார்த்தி, இல்லை வெற்றிமாறனாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ரசிகர்கள் இல்லாமல் ஒரு தலைவன் எப்படி உருவாவான்? நீ ஒரு விஷயத்தை எடுத்து முன்வைக்கிற அப்படின்னா அந்த விஷயத்தை ஆதரிக்கிறவங்க, that means உன்னை பிடிச்சி ஆதரிக்கிறவங்க, அது உன்னுடைய பேச்சாக இருக்கலாம், உன்னுடைய டான்ஸாக இருக்கலாம், உன்னுடைய போராட்ட குணமாக இருக்கலாம், உன்னுடைய நகைச்சுவையாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். உன்னை 10 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா உன் மேலே இன்ஸ்பயர் ஆகி தான் உன்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் ஃபஸ்ட்டு ரசனை. உன்னை ரசித்தா மட்டும்தான் அவங்க வந்து உன்னை ஃபாலோ பண்ணுவாங்க. நீ பண்ணுற விஷயம் ரசிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா உன்னை காரி துப்பிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் மேட்ரு. இப்போ இதிலே வந்து இப்போ நான் பேசுகிற வீடியோலேயே பல பேர் என்னை திட்டுவாங்க அப்படின்னா என்னை பிடிக்காமல் இருக்கும், அதனால் துப்புவாங்க. பிடிச்ச பசங்க லைக் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் நமக்கு வித்தியாசம். ஸோ அப்போ ரசிகர்கள் தான் ஃபஸ்ட்டு. ரசிகர்களை ரசிகர்களாகவே வச்சுருக்கோமா, இல்லை அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களாக நம்ம மாற்ற போகிறோமா அப்படின்றது தான் இங்கே கேள்வி. அந்த வேலையை தளபதி அவர்கள் கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்காரு. ரசிகர்களாக ஃபஸ்ட்டு அவருடைய படத்துக்கு இருந்தாங்க. அவருடைய படத்தில் அவருடைய நடிப்புக்கு பல ரசிகர் இருக்காங்க, பல பேர் டான்ஸுக்கு இருக்காங்க, பல பேர் காமெடிக்கு இருக்காங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ரசிகர்களை சேர்த்து இன்றைக்கி அந்த ரசிகர்கள் எல்லாரையும் அரசியல் வழி நடப்படுத்துறதுக்கு இன்றைக்கி அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியின் மூலிமா இந்த ரசிகர்கள் எல்லாமே தொண்டர்களாக மாறி, சில பேர் வந்து பொறுப்பாளர்களாக மாறி, சில பேர் வந்து மாவட்ட செயலாளர்கள், இப்படி ஒவ்வொரு பதவியையும் எடுத்து இன்றைக்கி அவங்க வந்து ஒரு அரசியல்வாதியாக பரிணாமம் பெற்றிருக்காங்க. இன்றைக்கி ரசிகர்கள் கிடையாது, அவங்கெல்லாம் ஒரு கட்சியோட தொண்டர்கள், அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்துட்டாங்க. ஸோ ரசிகர்கள்னு ஒன்று இல்லாமல் எவனாலையுமே ஒரு மசுரும் பிடுங்க முடியாது. அது இந்த சீமா சைமன் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவன் தானே இந்த தத்துவத்தை எடுத்து வச்சு பேசுகிறேனே. அது என்ன சொல்ற, தத்துவம் இல்லாத தலைவர்கள், தத்துவம் தத்துவம் அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க பாருங்க. இந்த தத்துவம் எதுக்கு முதல்ல? இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நமக்கு எப்படிப்பட்ட தலைவர்கள் வேணும்னா, துபாயை உருவாக்குற மாதிரி ஒரு தலைவர்கள், சிங்கப்பூரை உருவாக்குற மாதிரி ஒரு தலைவர்கள், வளர்ந்த நாடுகள் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வளருது, அந்த நாட்டை வளர்த்தாங்க பாருங்கள் தலைவர்கள், அந்த மாதிரி தலைவர்கள் தான் தேவை. நாட்டை பின்னாடி கொண்டு போகிற தலைவர்கள் தேவையில்லை. வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கைக்கு வஞ்சனை இல்லாமல் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கா, அதுதான் இன்றைக்கி முக்கியம். அதை விட பெட்டராக லைஃப் போகணுமே ஒழிய, நான் போராட்டம் பண்ணுறேன், நான் பிடுங்க போகிறேன், நான் வந்து கத்தி எடுக்க போகிறேன், கண் எடுக்க போகிறேன்ட்டு நீ போனேன்னா நாசமாக போயிடுவ. புரியுதா? வாழ்க்கை வீணாக போயிடும். இருந்துச்சு தலைவர்கள் வந்து போராடுற தலைவர்கள், பயங்கர புரட்சியோட போராடின தலைவர்களாக இருந்தாங்க. எப்போ பரிணாம வளர்ச்சி பெருசாக வளராத காலகட்டங்களில், உலக நாடுகள்லாம் பெரிய லெவலில் டெவலப் ஆகாத காலகட்டங்களில் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நாட்டை போய் பிடிக்க போகும்போது அந்த நாடு இந்த நாடு கூட சண்டை போட்டு சுதந்திரம் அடைகிறதுக்காக போராட்டங்கள் நடந்துச்சு. அப்போ போராளிகள் இருந்தாங்க, அப்போ போராட்ட தலைவர்கள் இருந்தாங்க, அப்போ தான் புரட்சியெலாம் இருந்துச்சு. இன்றைக்கி அவன் சுதந்திரம் வாங்கி அவன் நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் நிம்மதியாக. ஆனால் இன்றைக்கி நீ உட்காந்துக்கிட்டு நான் உனக்கு வந்து விடுதலை பெற்று தரேன், நான் உனக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழ் தனி நாடாக ஆக்கித்தரேன், எதுக்கு? கேட்டமா உன்ட்ட? கேட்டமாடா? நாங்கள் வாட்டி செவனேன்னு தானே இருக்கோம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு அடக்குமுறை நடக்கும்போது அங்கே பிரச்சனைகள் வெடிக்குது. அதுக்கு நம்ம சொல்லணும்னா இப்போ வந்து எப்படி சொல்கிறது, பாலஸ்தீனத்தையும் பண்ணது ஈராக்கையும் நம்ம ஈராக்குன்றேன், ஆமாம், அவங்க வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த விஷயத்தை நம்ம வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உக்ரைன் ரஷ்யா சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் வந்து அடக்குமுறைகள் இருக்குது, அங்கே வந்து நடக்குது, போகிறாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவில் சொல்லணும்னா பாகிஸ்தான் காஷ்மீர், ஸோ ஓகேங்களா, இந்த பார்ட்ரு. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கா? மக்கள் சந்தோஷமாக இருக்காங்களா? அதுதான் இங்கே கேள்வி. நாடு டெவலப் ஆகுதா நாசமாக போதா, அதை பார்க்கணும். ஸோ அப்போ இங்கே தத்துவமான தலைவர்கள் தேவையில்லை, வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய தலைவர்கள் தேவை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய தலைவர்கள் தேவை. அப்படி ஒரு தலைவராக தான் நாங்கள் தளபதியை பார்க்குறோம். தருதலைங்க வேணால் நீங்கள் இந்த ஆள் பின்னாடி ஃபாலோ பண்ணி போங்க, நமக்கு அது பிரச்சனை கிடையாது. சைமனை ஃபாலோ பண்ணி போனால் கடைசியில் உங்களுக்கு கிடைக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சவப்பட்டி மட்டும்தான் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணி ஆசைப்பட்றேன். See you on another video. Love you all. Take care. Bye bye..